உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பி. நல்லா கவனிங்க, இந்த 25ஆம் வருஷம் எப்படி இருக்குமோ என்ன இருக்குமோ ஜோசியெல்லாம் பார்க்க வேணாம். எப்போது இருக்கிறது போல இருக்கும். ஆனால் நல்லா நீ ஜெபித்து வேதத்தை வாசித்து கர்த்தரை துதிக்கிற தேவ பிள்ளையா இருந்தா அது உனக்கு ஆசீர்வாதமா இருக்க போகுது. நீங்க சொல்லுவோமா, அது உனக்கு மகிமையா இருக்க போகுது. சில பேர் யூடியூப்ல போடுறாங்க, 25ஆம் வருஷம் இந்த 20 டிசம்பர் 31க்குள்ள பூமி பாதி அழிஞ்சிடுறாங்க. பூமி என்ன ஆயிடுமா, வித்தியாசமா போயிடும், எப்படியெல்லாம் மாறிடும், அப்படியெல்லாம் மாறிடும் சொல்றாங்க. எனக்கு அன்பானவர்களே, அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, நாம செய்ய வேண்டிய காரியத்தை செய்தால் கர்த்தர் நமக்காக செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் யாக்கோபுடைய சிறையிருப்பை திருப்பி. யாக்கோபுனா யார்? நாம தான். அவர் விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளாகி நம்முடைய சிறையிருப்பு. சில பேர் சிறையிருப்பை தானா ஏற்படுத்திக் கொள்வாங்க.